ஆ வணக்கம் நண்பர்களே, மற்றொரு முறை கோம்பை ஸ்டுடியோ மூலமாக உங்களோட உங்களை வந்தடைவதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் கோம்பை சிவா. இது பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா அது ஹாம்ஸ்டரு. இந்த ஹாம்ஸ்டர் பார்த்தீங்கன்னா ஃபீமேல். இது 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 மேட்ரு என்ன, கண்டென்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஹாம்ஸ்டர் வந்து நம்ம எப்படி ப்ரீடிங் போடணும் அப்படின்றது வந்து கான்செப்ட்டு. இதுதான் கான்செப்ட்டு. இது பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரண்டு மாதமான ஒரு குட்டிகள், இரண்டு மாத குட்டிகள் தான். இது ஒரு மாதம் வந்து நம்ம வந்து தனியாக வந்து நம்ம மெயின்டைன் பண்ணோம். மெயின்டைன் பண்ணி தான் மேல் கூட போட்டு, இது வந்து ஃபீமேலு, ஃபீமே ஃபீமேல் பார்த்துங்க, இதுதான் ஃபீமேலு. இது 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 கூட நம்ம வந்து நம்ம நல்லா மேலே போட்டு நம்ம ப்ரீட் பண்ணோம்னா it will be ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. இது பாருங்கள், இது வந்து ஒரு ஃபான் கலந்த ஒரு banded, white banded hamster female. இது கூட நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா, இப்போது இப்போ மொத்த ஃபீமேலை காட்ட போகிறோம். நல்லா பாருங்கள். இது வேறு உள்ளே விட்டுறேன். இது பாருங்கள், மூன்றில் விட்டுறேன், இவரை உள்ளே விட்டுறேன். உள்ளே விட்டு நம்ம வந்து வேறு ஒன்று எடுக்க போகிறோம். வாங்க பாருங்கள், இது பாருங்கள், அவன் அவன் இருக்கான் இல்லையா? வா வாடா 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 வா வா. சரி ரைட்டு ஓகே. ஆ நீ ஓடுவதான் சரியா தெரியும் எனக்கு. வா கைக்கு வா. ஆ ஆமாம் ஆமாம் தான். ஏன் உள்ளே போ உள்ளே போ உள்ளே போ உள்ளே போ. இது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பேண்டா கலரு பாருங்கள், அருமையான ஒரு பேண்டா கலரு. இவ ஃபீமேல் தான் இவ்வளோ. இவ ஃபஸ்ட்டு காமிச்சது வந்து ஒரு ஃபானில் வந்து ஒரு ஒயிட்டு ஃபீமேலு. இது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஒரு பாண்டா கலர் ஃபீமேலு. ஏன் எப்படியும் நம்ம வந்து எடுத்துக்கிறோம், கையில் எடுத்துக்கிறோம். பார்த்துங்க பார்த்துங்க. இப்போ கீழே விழுவா, அப்படி தான் விழுவா, விழுந்து கிழுந்து எழுந்துப்பா, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, இது வந்து எப்படி ப்ரீட் பண்ணுறது தான் நம்ம மேட்ரு. ஓகேங்களா? எப்படி ப்ரீட் பண்ணி போடுறது. இவ வந்து ரெண்டு மாதம் ஃபீமேலு. ஃபஸ்ட்டு காமிச்சது வந்து ரெண்டு மாதம் ஃபீமேல்ஸ், ரெண்டு மாதம் ஃபீமேல் உங்களுக்கு. இப்படி வந்து நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா தனியாக போட்டுருவோம். ஃபஸ்ட்டு வந்து ஃபீமேலை தனியாக போட்டு இந்த ஃபீமேலுங்களை வந்து எந்த மேலோட போட்டால் நல்லா வந்து குட்டி குட்டி போடும் அப்படின்றது தான் மேட்ரு. வெளியே உள்ளே விட்டுறேன். உள்ளே போட உள்ளே போ ஆ போ, அவளும் போயிட்டா. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு கலரு பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் பிளாக்கில் வந்து ஒரு நல்ல ஒரு அருமையான கலரு. வாடா இங்கே வா, இங்கே வாடி. அவர் ஃபஸ்ட் கிளாஸ் அவர் அவ்வளோ இரு. ஆ வா வா உள்ள உள்ள போ. இவன் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரு இவன் ஒரு ஒரு நல்ல ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் கலரு. இவ்வளோ இவ்வளோ பார்த்தீங்கன்னா நல்ல கலரு. பயப்படும் அதாவது குட்டிக்கு தானே எல்லாமே வந்து ரெண்டு மாதம் குட்டிக்கு தான். இன்னும் ஒரு மாதம் பொறுத்து தான் இவ்வளோ நம்ம வந்து போட முடியும். ப்ரீடிங் போட்டால் தான் அது வந்து நல்லா சக்ஸஸ் ஆகும். இப்போ போட்டால் நம்ம சக்ஸஸ் ஆகாது, ஃபெயிலியர் ஆகிடும். அது என் முகத்தையும் காட்டு அப்படின்னா காமிக்கிறியா? ஆ, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இது ஒரு பிளாக், ஒரு பிளாக் சொல்ல முடியாது, ஒரு டார்க்கு கலந்த ஒரு ஒரு கிரே கலர் கலந்த டார்க் கிரே அப்படின்னு சொல்லலாம். இது பாருங்கள், டேம்டு தான், இது எல்லாமே டேம்டு தான். நம்மளை கையிலலாம் கடிக்காத, ஒன்றும் பண்ணாது. இது ஒரு ஃபீமேலு. மொத்தம் மூணு ஃபீமேல் உங்களுக்கு காமிச்சிருப்பேன் இது வரைக்கும். இப்போ இந்த மாதிரி ஒரு ரெண்டு மாதம் உள்ள ஒரு ஃபீமேலை வந்து நம்ம பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி மேல் கூட போட்டு நம்ம ப்ரீட் பண்ணலாம் அப்படின்றது தான் மேட்ரு. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லாருமே வந்து ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கம்மா. இந்த வந்து ஹாம்ஸ்டரு, அருமையான ஹாம்ஸ்டர் எப்படி வளர்க்கலாம் அப்படின்றது தான் டாப்பிக்கு. இந்த டாபிக் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து நம்ம ப்ரீட் பண்ணி நிறைய வந்து நம்ம சம்பாதிக்கலாம். இந்த மாதிரி ஹாம்ஸ்டரை வச்சு நம்ம சம்பாதிக்கிறது நிறைய சம்பாதிக்கலாம். பட் வந்து அது பக்குவமாக நம்ம காப்பாற்றணும், அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி வந்து நம்ம ரெண்டு மாத குட்டிகளை எடுத்து இன்னும் ஒரு ஒரு மாதம் நம்ம வச்சு நம்ம வந்து குட்டிகளை காப்பாற்றி அந்த மேல் கூட போட்டு நம்ம வந்து ப்ரீட் பண்ணி நம்ம சம்பாதிக்கிறதுக்கு உண்டான வழிவகைகள். இதை நான் உள்ள விட்டுறேன். இப்போ பாருங்க, நான் மேலே எடுக்கிறேன். அடுத்தது அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம மேலே எடுக்க போகிறேன். வா வா, இவங்க மேல் ரெண்டு பேரும் மேலு, அது ரெண்டு மூணுமே ஃபீமேலு. இந்த மேலு நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ வருவா, கீழே வருவா, கீழே வருவான். அவனையும் நம்ம வந்து பண்ணலாம். வாடா, வா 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 வா, ஒன்றும் இல்லை, ஒன்று வா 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 வா. இவன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு அல்பினோ, அல்பினோ மேலு பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. செம்ம டேம்டுங்க, அருமையான டேம்டு. இந்த மாதிரி டேம்டான ஒரு ஹாம்ஸ்டரை வந்து நம்ம வந்து அந்த ஃபீமேல் கூட போட்டு எப்படி வந்து நம்ம ப்ரீட் எடுக்கிறது, அதான் மேட்ரு. எப்படி நம்ம ப்ரீட் எடுக்க போகிறோம் அந்த ஃபீமேல் கூட போட்டு. அவ ரெண்டு நம்ம பேண்டா ஒன்று இருக்குது, அப்புறம் அந்த ஃபானில் ஒன்று இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. அந்த ஃபானையும் நம்ம எப்படி போடுறது, ஃபான் ஒன்று இருக்குது மேலு, இதுவும் மேல் தான். ஃபேஸ் அப்பப்போ காமினா, என் ஃபேஸை காமி. அல்பினோ பார்த்தீங்கன்னா இப்போ கண்ணு பாருங்கள், க்ளோஸ்அப்பில் காமி, ஜூம் பண்ணி காமி. அல்பினோ க அல்பினோ கண்ணு பாருங்கள், ரெட் கலர், ரெட் கலரில் தான் கண்ணு. இந்த மாதிரி ஒரு கண்ணு வந்து ரொம்ப அபூர்வம் கிடைக்கிறது. இவ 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 இவன் இவனு கூட தான் அந்த ஃபீமேல் நான் ஃபஸ்ட்டு காமிச்ச இந்த ஃபீமேலை வந்து நான் போட்டு ப்ரீட் பண்ண போகிறேன். இது பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு இந்த வீடியோ வந்து நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அத்தனை பேருமே ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக பாருங்கள், இது பாருங்கள், ரெட் கலர் இருக்குது பார்த்தீங்கன்னா கண்ணு ரெட்டாக இருக்குதா, அல்பினோ. இதுதான் அல்பினோ. ரொம்ப ரொம்ப டேம்டு இவன். இவன்லாம் எதுவுமே பண்ண மாட்டான். பாருங்கள் எவ்வளோ வந்து ஒரு பாசமாக இருக்கான் பாருங்க. நம்ம கூட அவ்வளோ டேம் ஆகிடுவான், ரொம்ப பாசமாக இருப்பான். மேலே கூட போட்டுருவேன், நான் சொல்கிற கூட போடுறேன் பாருங்கள். அவன் அப்படியே கம்முன்னு உட்காந்துருப்பான். இதை பாரு, இதெல்லாம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப அப்படியே அழகாக உட்காந்துருக்கான் பாருங்கள். எங்கேயும் போக மாட்டான், அப்படியே உட்காந்துருப்பான். ஆனால் வந்து இவன் வந்து ரொம்ப சுட்டி இவன் பாருங்க, எப்படி வந்து எப்படி வர போகிறான் பாருங்க. முதுகெல்லாம் ஏறான் பாருங்க, வந்து இப்படி வருவானா மேலே வந்துட்டானா சொல்கிறது, ஆ சொல்கிறது வந்துட்டானா, ஆ இப்படி வரான் மேலே வரானா. அவன் பாடு சுற்றுவான், அவன் பாடு கம்முன்னு அது பாட்டு விளையாடி இருப்பான். நல்ல ஒரு மேலு, அல்பினோ மேலு.
இதை எடுக்க ரொம்ப கஷ்டப்படுறேன். இப்போ பின்னாடி போயிட்டான் அவன். அவன் எடுக்கணும். இப்போ சொல்கிறவன் தான் எடுக்க முடியும். வந்துட்டானா சொல்கிறது? வாடா வாடா, கீழே போனான் அவன். எங்கேயோ போயிட்டானா அவன்? வா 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 வாடா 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 வா. பாருங்க, இதை பாருங்க, எவ்வளோ எவ்வளோ அருமையாக வந்துட்டான் பாருங்க. இவன் அல்பினோ. நல்லா சாப்பாடு அதாவது தே தேவையான டயட்டு வந்து நம்ம போடணும் ஃப்ரெண்ட்ஸ். டயட்டு போடலன்னா வந்து இந்த மாதிரி வளராது. இந்த மாதிரி வளர்ந்து தான் நம்ம அந்த ஃபீமேல் கூட போட முடியும். ஓகேங்களா? இப்போ இதை நான் உள்ளே விட்டுறேன். அடுத்து நான் ஃபான் காமிக்கிறேன் பாருங்கள். உள்ளே போட வா. பயப்படுவாங்க, ஃபஸ்ட்டு பயப்படுவாங்க அப்படி தான். அப்புறம் செட் ஆகிடும். வா வா வா, வந்துட்டான் பாருங்க. ஃபஸ்ட்டு காமிச்சது வந்து அல்பினோ. இது பார்த்தீங்கன்னா வந்து ஃபான் கலரு. இது வந்து ஃபான் கலரு. இவன் ரொம்ப எல்லாம் டேம்டு தான், எல்லாம் ரொம்ப டேம்டு, ரொம்ப அன்பாக இருப்பாங்க. குழந்தைங்க மாதிரி நம்மகிட்ட பழகுவாங்க. இதுக்கு உண்டான ஃபீமேல் தான் நான் போட போகிறேன். ஃபஸ்ட்டு காமிச்ச ஃபீமேலு, இது வந்து மேலு. இது கூட போட்டு நம்ம வந்து என்ன பண்ணணும்னா ப்ரீட் எடுக்கணும். இது வந்து மூணு மாதம் மூணு மாதம் உண்டானது. நான் ஃபஸ்ட்டு காமிச்ச ஃபீமேல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மாதத்துக்கு உண்டானது. ஓகே கைஸ், பார்த்துங்க. இதெல்லாம் பார்த்து தான் நீங்கள் வந்து எப்படி டேம் பண்ணணும் ஹாம்ஸ்டரை அப்படின்றத நீங்கள் வந்து யோசிக்கணும். எப்படி டேம் பண்ணுறது. நல்ல ஒரு வீடியோ நான் வந்து சமர்ப்பிக்கிறேன். ஒரு பத்து நிமிஷம் எனக்காக ஸ்பேர் பண்ணுங்கள். அவசரப்படாதீங்க, ஸ்கிப் பண்ணி போயிடாதீங்க. ஸ்கிப் பண்ணி போயிட்டீங்கன்னா ஒன்றுமே தெரியாது. ஸோ இது வந்து பாருங்கள், இது பாருங்கள் எவ்வளோ வந்து அன்பாகிறாங்க பாருங்கள். இது வந்து மே இது மேலு, ஃபஸ்ட் கிளாஸ் மேலு, ஃபால் மேலு பாருங்கள். எவ்வளோ அழகான மேல் பாருங்கள். அது க்ளோஸில் காமி, எவ்வளோ க்ளோஸ், எவ்வளோ அருமையான மேலு, ஃபான் கலரு. இவனுக்கு வந்து அந்த ஃபஸ்ட்டு காமிச்சேன் பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு காமிச்ச ஃபஸ்ட்டு காமிச்ச ஃபீமேலை வந்து இது கூட தான் போட்டு ப்ரீட் பண்ணலான்னு இருக்கிறேன். ப்ரீடிங் தான் இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீடிங் பர்பஸ்ஸு. ஆனால் வந்து நம்ம வெயிட் பண்ணணும், அவசரப்படக்கூடாது. வெயிட் பண்ணி தான் வந்து நம்ம ப்ரீட் பண்ண முடியும். ப்ரீட் பண்ணால் தான் வந்து நமக்கு வந்து ஒரு பத்து ரூபா நம்ம கெயின் கிடைக்கும், ப்ராஃபிட் கிடைக்கும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அவசரப்பட்டு ஐயோ போட்டோமே குட்டி போடலையே அப்படின்னு அவசரப்படாதீங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இதை உள்ள விட்டுடலாம். இதுதான் வந்து இன்றைக்கி இன்னைக்கு உண்டான மேட்ரு. பாருங்கள், உள்ளே விட்றேன், அவனையும் உள்ளே விட்றேன், அவனையும் உள்ள விட்டாச்சு. சரிங்களா? அவனையும் உள்ள விட்டாச்சு. ஹாம்ஸ்டரு இதான் இதான் ஃப்ரெண்ட்ஸ் மேட்ரு. இதுதான் எப்படி வந்து நம்ம ப்ரீடிங் போட போகிறோம் அப்படின்றது தான் மேட்ரு. இந்த கான்செப்டே வந்து பார்த்தீங்கன்னா ஃபீமேல் கூட எப்படி நம்ம ப்ரீடிங் போட போகிறோம் மேலே அப்படின்றது தான் கான்செப்ட்டு. கொஞ்சம் பொறுமையாக இருந்து நம்ம வந்து போட்டோம்னா கண்டிப்பாக வந்து நமக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ். அவசரப்பட்டு வயசு வராமல், ஆணுக்கும் வயசு வராமல் பெட்டைக்கும் வயசு வராமல் நம்ம போட்டோம்னா அது வந்து நம்ம பலன் கிடையாது, அது வந்து நமக்கு வேஸ்ட் ஆகிடும். ஸோ கொஞ்சம் பொறுத்து ஃபீமேல் தனியாக மேல் தனியாக பிரித்து போட்டு நம்ம வந்து க கரெக்டான டைமில் சேர்த்து அதை ப்ரீடிங் பண்ணோம்னா, மேட்டிங் பண்ணோம்னா அருமையான வந்து மேட்டிங் ஆகும். இது வந்து லவ் பேர்ட்ஸ் கத்தினே இருக்குது, அதுவும் ரெக்கார்ட் ஆகும்னு நினைக்கிறேன். அந்த வாய்ஸ் ரெக்கார்டு அது கண்டிப்பாக அது சவுண்டு தெரியும். நான் லவ் பேர்ட்ஸும் வச்சுருக்கேன். ஸோ இருந்தாலும் வந்து எல்லாமே உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணுங்கள். என்ன பண்ணலாம் எப்படி பண்ணலான்றதை ஒரு நல்ல ஒரு இது பண்ணலாம். நான் வந்து உங்கள் கோம்பை ஸ்டுடியோஸ் சிவா. கண்டிப்பாக எனக்கு வந்து ஒரு அப்ரிசியேஷன் கொடுத்து ஒரு நல்ல ஒரு இந்த மாதிரி பெட்ஸுகள் நம்ம வந்து வளர்க்குறது எப்படி என்னன்றதை பற்றி டீட்டெயிலாக நான் கேளுங்க. வாட்ஸ்அப் பண்ணி கேளுங்க அல்லது ஃபோன் பண்ணி கேளுங்க. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இதுதான் வந்து ப்ரீடிங் மெத்தடு. அது வந்து மேல் வந்து ஒரு மூணு மாதம் ஆகணும். ஃபீமேல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை மாதம் மூணு மாதம் கிட்ட கிட்ட வரணும். வந்தால் தான் ரெண்டுமே வந்து நம்ம போட்டு ப்ரீடு எடுக்க முடியும். ப்ரீடு ப்ரீட் போட்டு குட்டி எடுக்க முடியும். ஸோ இதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். All the best. கண்டிப்பாக ஆம்ஸ்டரில் வந்து நீங்கள் வரவேற்க அதே வரவேற்று கண்டிப்பாக நிறைய நிறைய வாங்கி வளங்க. இது ரொம்ப டேம்டான ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஐடி மெம்பர்ஸ், அதாவது ஐஐ ஐடின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஐடின்றது வந்து ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி. அந்த மாதிரி நிறைய பேர் ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ அவங்களும் வந்து ஒரு ஒரு ஸ்ட்ரெஸ் வந்து ரிலீஃப் கையில் வச்சு இந்த மாதிரி குழந்தைங்க மாதிரி இதுங்களை பார்த்துக்கிட்டு கரெக்டாக வந்து நம்ம போட்டு வ வளர்த்தோம்னா, இப்போ நம்ம கேமராமேன் வந்து காமிக்கிறாரு, எல்லாத்தையும் ஒரு அப்படியே ஒரு பார்வை பா பார்த்துங்க. ஹாம்ஸ்டர் கண்டிப்பாக வளங்க. ஸோ இதுதான் நான் சொல்ல வேண்டியது. பாருங்கள், அது மாதிரி தீனி நம்ம வைக்கணும். தீனி வச்சு கரெக்டாக வந்து நம்ம ஃபா கரெக்டாக பா பாப்புலராக நம்ம பண்ணோம்னா நல்லாயிருக்கும் எல்லாமே. ஓகே, thank you guys. ம மற்ற ஒரு வீடியோவில் அழகான வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். கண்டிப்பாக எனக்காக ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்குமே உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஹாம்ஸ்டர் எப்படி ப்ரீட் பண்ணுறது, இந்த மாதிரி மெத்தட் வந்து பார்ட் டூவாக வரும். இது பார்ட் ஒன் தான். அடுத்து அடுத்து நம்ம வந்து வந்துகிட்டே இருப்போம். So don't forget to subscribe. Bye friends, bye, take care.